பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். திராவிடர் கழகம் என்பது ஒரு அரசியல் இயக்கம் அல்ல. சமீபத்தில் குடந்தை மாநகரத்தில் திராவிடர் கழகத்தின் சார்பாக மாபெரும் பொதுக்குழு கூட்டமும், ஆகஸ்ட் 4ஆம் தேதி பொதுக்குழு கூட்டமும், அன்று மாலை மாபெரும் பொதுக்கூட்டமும் கும்பகோணத்திலே நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றாலும் கூட அதில் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், மறைந்த முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர், சுயமரியாதை வீரர், திராவிடர் கழகத்தினுடைய பெரியார் கண்ட இராணுவம், தனிமனித இராணுவம் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த இயக்கத்திற்காக 94 வயது வரையிலும் உழைத்து பல்வேறு போராட்டங்களில், பல்வேறு ஆர்ப்பாட்டங்களில், பல்வேறு பொதுக்கூட்டங்களில், பல்வேறு மாநாடுகளில் திராவிடர் கழகம் சுயமரியாதை இயக்கம் எடுத்த அத்தனை நடவடிக்கையிலும் ஈடுபட்டு தலைமையிட்ட பணியை கண்ணும் கருத்துமாக கட்டளையை ஏற்று செயலாற்றிய ஒரு செயலவை தலைவர் தான் ராஜகிரி கோ தங்கராசு ஐயா அவர்கள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாச வட்டம் ராஜகிரியில் பிறந்து அங்கேயே வளர்ந்து இந்த இயக்கத்தில் சிறு வயதிலேயே திராவிடர் கழகத்தில் சேர்ந்து அரிய பெருந்தொண்டாற்றி மிக சிறப்பாக திராவிடர் கழகத்தில் பணியாற்றிய பெருமகனார் ஆவார். இன்னும் சொல்லப்போனால் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, அதுபோல் இந்த பக்கம் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி வரையிலும் இவர் காலடி படாத இடம் இல்லை என்று சொன்னால் அது மிகையாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு இயக்க செயல்பாடுகளில், இயக்க சிந்தனையில் செயல்பட்டவர். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு தோழருடைய வாழ்க்கையிலும் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவர் தான் ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவர்கள். அவரை பற்றி தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் ரொம்ப சரியாக இருக்கக்கூடியவர், நேரம் தவறாதவர். ஒரு நிகழ்ச்சி 6 மணிக்கு அப்படி என்று அழைப்புதலை போட்டிருந்தால் 5:30 மணிக்கு போய் அந்த இடத்துல உட்காந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கடைசி வரையில் இருந்து கூட்டம் முடிந்த பிறகு வரக்கூடிய ஒரு நேரம் தவறாமை என்பது ஐயாவுடைய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் ஆகும். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராஜகிரி அந்த ஒரு பல்வேறுபட்ட மக்கள் வாழ்ந்திருந்தாலும் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதியில் அனைத்து இஸ்லாமிய மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லா நிகழ்வுகளிலும் பங்கெடுத்தவர். இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து கட்சி கூட்டமாக போட்டு ஒரு முடிவெடுக்க என்று சொன்னால் ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவர்களை கலந்து கொண்டு தான் ஒரு முடிவெடுக்கிற ஒரு பண்பாடு அந்த பகுதியில் உண்டு. அது அந்த ஊர் மக்களுக்கு மட்டுமல்ல, திராவிடர் கழகத்திலும் ஐயா அவர்களை பற்றி ஏதாவது முடிவு எடுக்கணும்னா அவர் இல்லாமல் எந்த முடிவும் நம்முடைய ஆசிரியர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் எடுத்தது இல்லை என்று கூட சொல்லலாம். அப்படி தலைமையிட்ட முடிவை செயல்படுத்துகிற செயல் ஊக்கி, செயல் வீரர், வயதான நிலையில் இருந்தாலும் கூட கடமை தவறாதவர். இன்றைக்கு எவ்வளவோ வசதிகள் வளர்ந்திருக்கின்றன. செல்ஃபோன் வசதி இருக்குது. அந்த காலத்திலெல்லாம் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால், 50 ஆண்டுகளுக்கு முன்னால் செல்ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது. அப்போ இருக்கிற காலத்தில் ரோடு வசதி சரியாக கிடையாது. அப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு தகவல் போகணும்னா ஒன்று நேராக போய் சொல்லணும், இல்லை கடிதம் மூலியமாக சொல்லணும். அப்போ ரொம்ப அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலுப்புப்படாமல் ஒவ்வொருவருக்கும் கடிதம் எழுதக்கூடிய இயக்க நிகழ்வுகளை ஒரு கமிட்டி கூட்டம் அப்படின்னு சொன்னால் கூட, ஒரு கலந்துரையாடல் கூட்டம் கட்சியில் அப்படி இருக்குன்னு சொன்னால் கூட மெனக்கெட்டு ஒரு 15 பைசா கார்டு, அப்போ அந்த கார்டில் அந்த நிகழ்ச்சியை பற்றி எழுதி அதை எடுத்து அதை போஸ்ட் பண்ணி அதை அனுப்பக்கூடியவர். அது மாதிரி பதில் கடிதம் வந்தாலும் அதுக்கு பதில் கடிதம் எழுதக்கூடிய ஒரு பண்பாடு மிக்க ஒரு மாமனிதர். திராவிடர் கழகத்தில் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு முறைகளில் என்னிடமே நானே கொஞ்சம் கூட்டத்தில் வந்து கொஞ்சம் லேட்டாக போனாலோ அல்லது மேடையில் கொஞ்சம் தேவையில்லாத வார்த்தைகள் பேசினாலும் கூட உடனே தடுத்து நிறுத்தி அப்படிலாம் பேசக்கூடாது என்று கோவப்படக்கூடியவர். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் நம்மை சரி பண்ணக்கூடிய ஒரு நெறிமுறையாகத்தான் இருந்திருக்கின்றன. ஐயாவிடம் கடைசி வரையில் நல்ல நட்போடு, அன்போடு, பாசத்தோடு நான் திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட திராவிடர் கழகத்தில் ஒரு 25 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன். ஒரு முறை எங்கள் பகுதியில் ஒரு பிரச்சனை, ஒரு RSS கட்சிக்கும் நம்ம திராவிடர் கழகத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்ட போது அதில் ஒரு வன்முறை ஏற்பட்டது. அந்த வன்முறையில் காவல்துறை என்னோடு சேர்ந்து இன்னும் நம்முடைய தோழர்கள் ஒரு 13 பேரை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கி காவல்துறைக்கிட்ட போய் நம்ம மாட்டிக்கக்கூடாது, சிக்கிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தஞ்சம் புகுந்த இடம் அப்படி அப்படின்னு சொன்னால் ராஜகிரியில் இருக்கக்கூடிய ஐயா ராஜகிரி தங்கராசு வீட்டுக்கு தான் நேரடியாக போனோம். அப்படி போகும்போது என்ன பண்ணீங்க, ஏன் அந்த தப்பு பண்ணீங்க அப்படின்ட்டு கண்டிச்சுட்டு, நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் ரைட்டு வாங்க அப்படின்னு சொல்லலை. நம்ம திராவிட கழகத்துக்காரன் இது மாதிரி தப்பெல்லாம் பண்ணலாமா ஐயா, இவர் சண்டையில் ஈடுபடலாமா, ஒரு வன்முறையில் ஈடுபடலாமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு ஃபஸ்ட்டு கோவப்பட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன செஞ்சார், போய் தன்னுடைய வீட்டில் அங்கே ஒரு மெயின் ரோட்லேயே ஒரு டீ கடை இருக்குது, ஐயா அவர்கள் வைத்திருந்த டீ கடை. இன்றைக்கு அவருடைய மதிப்பிற்குரிய அண்ணன் அவருடைய மகன் பூவானந்தம் அவர்கள் அதை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட டீ கடைக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு கோயிலுக்கு பக்கத்தில். அந்த வீட்டில் தான் அன்றைய பொழுது 13 பேரும் அங்கே தங்கியிருந்தோம். நல்லா உணவு ஏற்பாடெல்லாம் பண்ணி எங்களை போலீஸ் தேடுது, இது மாதிரி பிரச்சனைன்னு சொன்ன பிறகு, அதுக்கு பிறகு அங்கேயிருந்து நம்முடைய திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் விஜயகுமார், அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் மாவட்ட இளைஞரணி செயலாளர், அவரிடம் கூப்பிட்டு சொல்லி, அப்புறம் நாச்சியார் கோயிலில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் ஐயா வீரமணி, அண்ணன் வீரமணி அவரிடம் சொல்லி எங்கள் 13 பேரையும் இங்கே சரண்டர் பண்ணி, அப்போ கோர்ட்டுன்னா என்ன, கேஸுன்னா என்ன, சட்டம்னா என்னன்னு தெரியாத வயசு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆத்திரத்தின் உச்சியிலே ஒரு உணர்ச்சி வேகத்தில் செஞ்ச அந்த சம்பவத்தில் எங்களை கொண்டு போய் ஒரு அடி கூட படாமல் போலீஸில் சரண்டர் பண்ணி, போலீஸ் எங்களை கைது பண்ணி கொண்டு போய் அந்த வழக்கில் கும்பகோணம் நீதிமன்றத்தில் நிறுத்தினாங்க. அப்படி நிறுத்தும்போது அருமை நண்பர்களை, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் உண்மையிலேயே நினச்சோம் எல்லாம் இன்றைக்கி ரிமாண்டு ஜெயிலுக்கு போக போகிறோம்னு சொல்லி. அன்றைக்கி இருந்த நீதிபதி எங்களை எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும், மாணவர்களாக இருக்கும்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த ஜாமீனில் எங்கள் 13 பேரையும் பெயிலில் விட்டார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் தோழர்களுக்கு தொண்டர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது தொடக்கத்தில் கடுமை காட்டினாலும் திட்டினாலும் அந்த திட்டுதலும் கடுமை காட்டுதலும் என்னென்னா அடுத்த தப்பு நாங்கள் பண்ணக்கூடாது, அடுத்த இது மாதிரியான சம்பவங்களில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக அதை கண்டிப்பார்களே தவிர எங்களை நோகடிக்க வேண்டும், வருந்த வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒருபோதும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஐயா அவர்கள் செயல்பட்ட அந்த செயல்பாடான அந்த பாங்கு என்பது ஒவ்வொரு தோழருடைய தொண்டர்களுடைய வாழ்க்கையிலும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த பெருமகன் ஆவார். இன்னும் சொல்லப்போனால் மிதிவண்டியில் போய் தான் கட்சி வளர்த்தார் ஐயா. அன்னைக்கு அந்த நூற்றாண்டு விழாவில் பேசும்போது கூட முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொறுப்பாளர் ஐயா ஜவஹர்லால் எம்எல்ஏ அவர்கள் பேசும்போது கூட சிறப்பாக சொன்னார், தங்கராசு ஐயா அவர்கள் மிதிவண்டியில் சென்றுதான் கட்சி நடத்திய வரலாறு. இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி வாகனங்கள் பெருத்து விட்டது, போக்குவரத்து வசதிகள் இன்றைக்கெல்லாம் அதிகமாகிட்டு. அன்னைய காலகட்டத்துக்கு போக்குவரத்து வசதி எல்லாம் கிடையாது. இருசக்கர வாகனம் ஏதோ ஒரு வீட்டில் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிதிவண்டியில் சென்று இயக்கத்தை வளர்த்தவர். அது மட்டுமல்ல, முன்னாள் அமைச்சர் கோசிமணி, மறைந்த கோசிமணி அவர்களை திராவிட இயக்கத்திற்கு பெரியார் சிந்தனைகளை ஊட்டி அவரை இந்த திராவிட கழகத்துக்கு இணைத்து பிற்பாடு திமுகவுக்கு அவர் சென்று மிகப்பெரிய அமைச்சராக இருந்தார் என்று சொன்னால் அந்த கோசிமணியை தயாரிப்பு செய்தவர் நம்முடைய ஐயா ராஜகிரி கோ. தங்கராசு என்பதை இந்த நேரத்தில் மறந்துவிட முடியாது. ஒரு குழந்தை போல மனப்பக்குவம் உள்ளவர். அவரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் கோபப்படுவார், கோபமாக இருப்பார், கோபமாக பேசுவார், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ரொம்ப கவனம் இதாக இருப்பார், கோவப்படுவார், அடிக்கடி கோவப்படுவார் என்று பயந்து கொண்டு தான் தோழர்கள் இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் அவரிடம் போய் பேசும்போது பழகும்போது பார்த்திங்கன்னா ஒரு குழந்தையை போல மனம் கொண்டவராவார். எத்தனையோ முறைகள் அவரை நான் மூணு நிகழ்ச்சியில் முடிச்சிட்டு கொண்டு போய் கும்பகோணம் மணிக்குண்டுக்கிட்ட அந்த தஞ்சாவூர் பஸ்ஸில் ராஜகிரி போகிறதுக்கு பல முறை, ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, பல முறை கணக்கில் அடங்காது. அவரை அழைத்து கொண்டு அருமை நண்பர்களை கொண்டு போய் இந்த பேருந்தில் ஏற்றி விடுற அந்த இடைவெளியில் அவர் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப அக்கறையோட, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வருமானத்துக்கு என்ன ஆகுது, என்ன தொழிலெலாம் சரியாக நடக்குதா போவதா, குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்காங்க, வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்கக்கூடிய, யார் விசாரிப்பா, எந்த கட்சியில் எப்படி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த திராவிட கழகத்தில் தான் தோழர் மீது அக்கறை கொண்டு விசாரிப்பது, அவங்க குடும்பத்தில் நல்லது கெட்டதில் பங்கெடுப்பது, இது ஒரு குடும்பம் திராவிடர் கழகம். அந்த அடிப்படையில் விசாரித்து நம்மளை நலம் விசாரிப்பார். அதுபோல் ஐயா அவர்கள் கடைசி நாள் வரலையும் பொது நிகழ்ச்சியில் இறக்க போகிறதுக்கு முத நாள் 2 நாளுக்கு முன்னாடி கூட பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொண்ட வரலாறு உண்டு. மிக நேர்த்தியான ஒரு பண்பு மிக்கவர். அந்த பண்பாடோட பண்பு மிக்கதோடு நடந்துக்குவார். என்ன கூட்டத்தில் என்ன தலைப்பு இருக்கோ அந்த தலைப்பை மட்டும் ஒட்டி தான் பேசுவார். சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி திருநாகேஸ்வரத்தில் பேசுகிறார்னு சொன்னால் அந்த இடத்திலே ஒரு வரலாற்று சம்பவத்தை எடுத்துச் சொல்லுவார். அதுபோல் கோவிந்தகுடியில் பேசுகிறார் என்று சொன்னால் இந்த கோவிந்தகுடிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு, ஏன்னா அனுபவம் 94 வயசில் இறந்து போயிருக்காருன்னு சொன்னால் அந்த இயக்கத்தில் எந்த அளவிற்கு கால் ஊன்றி எவ்வளவு தோழர்களை, தொண்டர்களை, நிகழ்வுகளை, போராட்டங்களை, சிறைவாசங்களை பார்த்திருப்பார் என்பதிலே நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பாக 69% இடஒதுக்கீடு செல்லாது என்று சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பரிபூர்ண ஐயங்கார் ஜீவன் ரெட்டி அவர்கள் ஒரு தீர்ப்பை சொன்னபோது திராவிட கழகம் சார்பாக ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அந்த போராட்டம் என்னவென்று சொன்னால் அந்த நீதிபதிகளுடைய கொடும்பாவிகளை எரிக்க வேண்டும் என்கிறது தான் அந்த போராட்டம். நாங்கள் தஞ்சை மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு பேருந்தில் இங்கேருந்து சென்னைக்கு போயிருக்கோம், ஆசிரியர் ஐயாவோட அந்த போராட்டத்தில் கலந்துக்கணும்னு சொல்லி. அப்படி போன நேரத்தில் அங்கே கொடும்பாவி ஆசிரியர் தலைமையில் எரிச்சிட்டு எங்களை கொண்டு போய் வேலூர் ஜெயிலில் போட்டாங்க. அதுபோல் இங்கே கும்பகோணம் இந்த பகுதியில் கொளுத்தினவங்களையெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடலூர் சிறையில் கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. 15 நாள் ரிமாண்டு. அப்போ திமுகனுடைய ஆட்சி, கலைஞர் ஆட்சி செய்கிறார். கலைஞர் ஆட்சியிலே கருப்பு சட்டைக்காரர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்பது வரலாறு. அப்படி 15 நாள் இருக்கும்போது நம்ம தோழர்களை பொறுத்தவரையிலும் என்ன நடக்கும், அங்கே ஒன்றும் தின்னுட்டு தூங்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சார களமாக சிறையை மாற்றினார்கள்.
பேச்சு போட்டி, இப்படி பேசுகிறது, பல்வேறு போராட்டங்களுடைய வரலாறு, ஒவ்வொரு தலைப்பில் ஒரு ஆள் பேசிக்கிட்டு இப்படி தான் பொழுது போணுச்சே தவிர அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் சிறையிலே ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் ஐயா ராஜகிரி தங்கராசு அவர்கள் ஒரு பெண் வேடமிட்டு நடித்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய மனநிலை ஒரு குழந்தை மனநிலை, எவ்வளவு ஒரு அமைதியான ஒரு மத்தியமமான மனநிலை இருந்திருந்தால் ஒரு கோபக்காரராக இருக்கக்கூடிய ஒரு தங்கராசு ஐயா அவர்கள் ஒரு பெண் வேடமிட்டு நடிக்கிறார்கள் சொன்னால் அது எப்படிப்பட்ட சிறப்புக்குரியது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக ராஜகிரி தங்கராசு ஐயாவை பொறுத்தவரையில் அவர் ஒரு தனி மனித இராணுவம். இந்த இயக்கத்திற்கு கிடைச்ச மிகப்பெரிய வரலாற்று செப்பேடு. இன்னும் சொல்லப்போனால் இப்படிப்பட்ட வீரர்கள், தீரர்கள், சுயமரியாதை வீரர்களெல்லாம் திராவிடர் கழகத்தில் பெரியார் தொண்டர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவிற்கு இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் பூரிப்பு அடைய வேண்டும். இந்த இயக்கம் இப்படிப்பட்டதா, இப்படிப்பட்ட மாவீரர்களை பெற்ற இயக்கமா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவருக்கு தான் கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி கும்பகோணத்தில் நூற்றாண்டு விழா நடந்தது. இந்த நூற்றாண்டு விழாவை அங்கே இருக்கக்கூடிய பாபநாசம், ஐயம்பேட்டை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்கள் தான் முதலில் அங்கே நடத்த வேண்டும் என்று இருந்த நிலையில் நம்முடைய தமிழர் ஐயா அவர்கள், ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள், அவர் ராஜகிரிக்காரங்க தங்கராசு அவர்கள் ராஜகிரிக்கோ ஐயம்பேட்டைக்கோ பாபநாசத்துக்கு மட்டுமே சொந்தமானவர்களை, தமிழ்நாட்டுக்கு சொந்தமானவர். ஆகவே அவருக்கு மிகச்சிறப்பாக குடந்தையிலே நூற்றாண்டு விழா நடத்தலாம் என்று சொன்னதன் அடிப்படையில் அருமை நண்பர்களை மிகச் சிறப்பாக அந்த விழா நடைபெற்றது. ஐயா அவர்கள் ஏன் இதை நான் அந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து பேசவில்லை என்று சொன்னால், ஐயா அவர்களுக்கு தனி வரலாறு உண்டு இந்த மாவட்டத்தில். அப்படிப்பட்ட ஒரு திராவிடர் கழகத்தினுடைய தலகர்த்தர் தான் ராஜகிரி கோ தங்கராசு. ராஜகிரியால் தங்கராசு பெருமை பெற்றாரா அல்லது தங்கராசால் ராஜகிரி பெருமை பெற்றதா என்று சொன்னால், ராஜகிரி ஐயாவால் ராஜகிரி பெருமை பெற்றது என்பதுதான் 100க்கு 100 உண்மையாக இருக்கும். ஆகவே இந்த நேரத்திலே நூற்றாண்டு விழா காணும் ஐயா ராஜகிரி கோ தங்கராசு அவர்களை நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம்.